இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் இருபத்தி நாலாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். துஷ்டனே, நீ நீதிமானோட வாசஸ்தலத்துக்கு விரோதமாய் பதவிராதே, அவன் தங்கும் இடத்தை பாழாக்கி போடாதே. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மையும் கிருபையும் இரக்கத்திற்கும் ஐஸ்வர்யத்திற்கும் காருண்யத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறதே. ஒவ்வொரு குடும்பத்தையும் புதிய கிருபையினால் நன்மையினால் ஆசீர்வாதத்தினால் நிரப்பி கரம் பிடித்து நடத்துங்கப்பா. துஷ்டனே, நீ நீதிமானுடைய வாசஸ்தலத்துக்கு விரோ விரோதமாய் பதவிராதே என்ற வார்த்தையின்படியே அப்பா ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாய் பதவி இருக்கிற எல்லா சத்ருவின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினாலே அழிக்கப்படட்டும் அப்பா. குடும்பங்களை பாழாக்க நினைக்கிற திட்டங்கள், குடும்பங்களை பாழாக்க நினைக்கிற காரியங்கள், எதிர்மறையான காரியங்கள் கர்த்தாவே, குடும்பத்தில் ஆசீர்வாதத்தை காண முடியாதபடி இருக்கிற தடைகள், முன்னேற்ற தடைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் இரத்தத்தினாலே அழிக்கப்பட்டு போவதாகப்பா. குடும்பங்களுக்கு விரோதமாய் பதவி இருக்கிற சகலவித பொல்லாத கிரியைகள் இயேசுவின் நாமத்தினாலே மடங்கடிக்கப்படுவதாக. ஒவ்வொரு குடும்பத்தையும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் அடையாளத்தினால மூடுவீராகப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து கனப்படுத்தி உயர்த்தி மேன்மைப்படுத்துவீராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.